மாமா ஒரே ஜாலியா?
யா, அஃப்கோர்ஸ், செம்ம ஜாலியா இருக்கு. சாப்பாடுலாம் தயாரா இருக்கு. ஓகேவா? அது சுட சுட இருக்கு. உடனே ஒரு பிடி பிடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு. மக்களை, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாங்களா? வாங்க வாங்க போலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுட சுட சோறு. வாவ், பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி. வாவ், சூப்பரா இருக்கு. எப்படி செஞ்சிருக்கேன்னா டேஸ்டியா வாசனையிலேயே தெரியுது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஓகே, இது என்னது? பீட்ரூட் பொரியல். ஓகே, சூப்பரா இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரெட்டா இன்னும் வரணுமே, இன்னும் கொஞ்சம் செஞ்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்?
ஓகே, இருக்கட்டும், நல்லா இருக்கும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரசம். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் டச் ரசம் வச்சிருக்காங்க. அப்படி நல்லா ஒரு புளியெல்லாம் போட்டு எப்படி ரசத்துக்குன்னு உள்ள பக்குவத்துல எடுத்திருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இது என்னது? வடகம். இது வந்து கடிச்சிட்டு வத்தலா?
வத்தல்.
அடடா, வத்தலுங்களா? வத்தலும் செஞ்சிருக்காங்க. அப்படி இதுதான் இன்னையோட ராஜியோட சமையல். ஓகே, வாங்க நண்பர்களே, சாப்பிட வாங்க.